ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, கவலையே படாமல் இருக்கிறதுக்கான பயிற்சி அது யாரால் இருக்க முடியும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாப் தாதா சொல்ல போகிறாங்க. பாப் தாதா சொல்கிறாங்க, இப்போது பிராமணர்கள் என்றாலே படைப்பவர் பாபாவிடமிருந்து அழிவற்ற பரிசு பெறுபவர்கள் தான். அழிவற்ற பரிசு, இந்த புது வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பாபாவின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்குமே இந்த விலை மதிக்கவே முடியாத அழிவற்ற பரிசு வந்து கொடுத்துருக்காரு பாபா. இந்த பரிசை வந்து விலை மதிக்கவே முடியாது, அவ்வளோ அழிவற்ற பரிசு. நீங்கள் எப்போ வந்து பாபாவோட குழந்தைய ஆனீங்களோ அப்போவே அதிகாரிகளாக இப்போ ஆகிட்டீங்க. அப்பாவோட அந்த பரிசுக்கு இப்போது அதிகாரிகளாக இருக்கீங்க. பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் வந்து சதா உறுதியான நம்பிக்கையுடனும் போதையுடனும் என்ன சொல்கிறீங்க? பிராமண நான் பிராமணன் ஆயிட்டேன்னொன்னே அந்த சதா உறுதியான நம்பிக்கை இருக்குது. அப்புறம் போதை, போதையில் என்ன சொல்கிறீங்க? இந்த உலக ராஜ்ய பாக்கியம் என்னோட பிறப்புரிமை அப்படின்னு தானே சொல்கிறீங்க. அப்பா அப்பா வந்து முழு உலகத்துக்குமே எஜமானன், பரந்தாமத்துக்கு எஜமானன். நம்ம அப்பா வந்து படைப்பவராக இருக்கார். அப்போது அவர் எங்கள் அப்பாவை ஆயிட்டாரு அப்படின்னா, என்னோடய அப்பான்னா அப்போது முழு உலகத்துக்கும் எஜமானராக ஆயிட்டோம். இந்த உலக ராஜ்யம் பாக்கியம் வந்து என்னோட பிறப்புரிமை அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அந்த அளவுக்கு போதை உங்களுக்கு இருக்கு இல்லையா? நம்பிக்கையும் இருக்குது. அப்போது கவலையும் உங்களுக்கு இல்லவே இல்லை, கவலையற்றும் இருக்கீங்க நீங்கள். இப்போது அப்பா வந்து கிடச்சிருக்காரு, அப்போது அவ்வளோ போதை. எந்த உலகத்தில் யாருமே இவ்வளோ அளவுக்கு வந்து சொத்து, இவ்வளோ அளவுக்கு பாபா அளவுக்கு நமக்கு சுகம் சாந்தி, இவ்வளோ உண்மையான அன்பு காமிக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. அப்போ அவர் கிடச்சிருக்காரு, அப்போ அதுவே ஒரு போதை தானே. அப்போ இந்த முழு உலகமே என்னோடது, அதாவது உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்ற மாதிரி எல்லாமே அவர் கிடச்சா எல்லாமே கிடச்ச மாதிரி. அப்போது அது மிகப்பெரிய ஒரு போதை. அப்புறம் நம்பிக்கையும் இருக்குது, கடவுள் என் கூட இருக்கார் அப்படின்னு அந்த நம்பிக்கை. அப்புறம் அப்போ கவ அவரே இருக்கும் போது கவலையும் இல்லாமல் தானே நம்ம இருப்போம். இந்த உரிமையை யாராலுமே மாற்றவே முடியாது. நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய இந்த உரிமை, பகவான் எனக்கு இப்போ கிடச்சிருக்காரு, அவர் இவ்வளோ பரிசுகள் எனக்கு கொடுத்துட்ருக்காரு, அந்த உரிமை எனக்கு இருக்குது. இந்த நிச்சய புத்தி உடைய ஆத்மாக்களுக்கு இது நிச்சயிக்கப்பட்ட விஷயமா இருக்கும். இது அதில் வந்து நம்பிக்கை இருக்கணும். நிச்சய புத்தி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து இது அதில் வந்து மு முழுமையான அந்த நிச்சயம் இருக்கும். அதனால் கவலையற்று நீங்கள் இருக்கிறீங்க தானே. பாபா கேட்குறாங்க, நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் வந்து நிச்சயம் இருந்தாலே உங்களுக்கு கவலையே இருக்காது. நிச்சயம் கொஞ்சம் இல்லை, என்ன இது இப்படி நடக்குது அப்படி நடக்குது, எனக்கு வந்து பாபா குழந்தையானோடனே திடீர் திடீர்னு என்னென்னமோ நடக்குது, எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு, ஆனால் வந்து சில அதாவது தடைகளும் வருது, சில டைமில் வந்து நடக்கவே முடியாத விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எல்லாமே நடக்குது. ஆனால் ஆனாலும் கவலையே இல்லாமல் நம்ம இருக்கிறோம். ஏன்னா பிராமணன் என்றாலே கவலையற்று இருக்கிறவங்க தான் பிராமணன். இப்போது சரி, இப்போ நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி என்ன? சரி, இந்த பயிற்சியை நம்ம பண்ணோன்னா எப்பயுமே என்ன, ஏன்னா இது இந்த ட்ராமாவில் எல்லாமே ஃபிக்ஸ்டு. அப்போது நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசில் நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி பயிற்சிகளை பண்ண பண்ண நம்ம எப்பயுமே வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது உள்நோக்கு முகமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. அதை பற்றி தான் பாபா சொல்கிறாங்க. நீங்கள் எப்பயுமே இப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிராமணன், பிராமணன்லேருந்து என்ன ஆக போகிறீங்க? ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதை. பக்கா உங்களுக்கு நிம் நம்பிக்கை இருக்கு இல்லையா? பிராமணன்லேருந்து இப்போ பிராமணன் ஆயிட்டீங்க, பிராமணன்லேருந்து அடுத்து என்ன ஆக போகிறீங்க? ஃபரிஸ்தாவாக போகிறீங்க. அப்புறம் ஃபரிஸ்தாவிலேருந்து அடுத்து தேவதை தான். ஸோ ஃபரிஸ்தானாலே எப்படி இருப்பாங்க? அவங்க ரொம்ப லேசாக இருப்பாங்க. தேவதைகள் வந்து தெய்வீக குணங்களோடு இருப்பாங்க. அது வந்து ஃபரிஸ்தா ஆகிறதுக்கு அதுக்கான டைம் வரும்போது நம்ம வந்து ஃபரிஸ்தாவாயிடலாம் அப்படின்னு கிடையாது. அதேமாதிரி தேவதையெல்லாம் நாங்கள் சொர்க்கத்தில் எப்படியும் தேவதை ஆயிடுவோம், அதுக்கான பயிற்சி இங்கே பண்ணணும். பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து பிராமணனாக இருக்கீங்க, அப்படியே ஃபரிஸ்தாவா பரந் அதாவது சூட்சும லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபரிஸ்தாவாக நம்ம அடுத்த சொரூபமே அந்த மாதிரி ஆகணும். அது ஒரு சொரூபமாகவே இருக்கணும், நினைக்கிறது கிடையாது. அதே மாதிரி அடுத்தது வந்து ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதா சொரூபம். இப்போ நம்ம நார்மலாக இப்போ பிராமணனாக இருக்கிறோம், பாபாவோட குழந்தையாக இருக்கிறோம். அடுத்த நொடியே வந்து ஃபரிஸ்தாவா சூட்சம வதனத்துலேயோ இல்லை இந்த உலகத்திலேயே கூட வந்து ஃபரிஸ்தாவாக நம்ம இருக்கிறோம். ஆனால் ஃபரிஸ்தா ட்ரெஸ்ஸுனாலே அந்த ட்ரெஸ்ஸு போட்டாலே அது லேசாக இருப்போம், லைட்டாக இருப்போம். அதுக்கு அடுத்தது வந்து தேவதா சொரூபம், அது வந்து சத்தியுகத்தில் தான் நம்ம தேவதையாக இருப்போம். ஸோ அந்த சொரூபம், இதுக்கான அந்த பயிற்சிகள் ட்ரில் மாதிரி இதை வந்து அடிக்கடி நம்ம பண்ணிகிட்டே இருக்க இருக்க நம்ம இந்த உலகத்தின் ஈர்ப்புலேருந்து ஈஸியாக விடுபட்டுருவோம். ஏன்னா இந்த உலகத்தோட ஈர்ப்பு இருந்தால் தான் கவலையும் நமக்கு வரும். ஸோ அப்போ வந்து இந்த ஈர்ப்புலேருந்து நம்ம விடுபட்டுற முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆடாத அசையாத நீங்கள் ஆயிடுவீங்க. இப்படிப்பட்ட தங்க பரிசு பாபா உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்காரு. நீங்கள் இதை வச்சு என்ன செய்வீங்க? மற்றவர்களுக்கும் கொடுப்பீங்க. அற்பகால பரிசு வந்து அற்ப காலத்திலே முடிஞ்சிடும். இப்போது இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பரிசெல்லாம் வந்து இப்போது உலக பேர் புகழ் இதெல்லாம் வந்து அல்ப காலம், அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. காணாமல் போ காணல் நீர் மாதிரி திடீர்னு காணாமல் போயிடும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ அப்போ அதை நம்ம அடையணும் அடையணும்னு நம்ம நேரத்தை வீணடிக்கிறதுக்கு அப்பாவோட அழிவற்ற அந்த பரிசுகளை நம்ம பெற்று இருக்கோம். ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்காரு பாபா. அதை நினச்சி பார்த்து நம்ம குஷியாக இருக்கணும். குஷி அதிகமாக இருக்க இருக்க இப்போது ரொம்ப விலை உயர்ந்த பொ பொருள் நம்மக்கிட்ட இருக்குது, ரொம்ப அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னா அப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய பொருள்லாம் நம்ம அந்தளவுக்கு கவனம் கொடுக்க மாட்டோம். அதை பற்றி அது போனாலும் கவலையும் பட மாட்டோம். அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து இந்த அழிவ அந்த பழைய உலகத்தில் கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து பழசு தான். நமக்கு வந்து அழிவற்ற பொக்கிஷம் பாபா கொடுத்துருக்காரு, அதுதான் நம்மளோடது. அது அந்த பரிசு அது வந்து கண்ணுக்கு தெரியலனாலும் அந்த பரிசு தான் நம்மளோடது. ஸோ அப்போ அதுக்கான ட்ரில்லை நம்ம பண்ணணும். அது அதை பற்றி அதுதான் என்னோடதுன்னு நம்ம நினைக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்களும் அதை அனுபவிக்கிறீங்க, மற்றவங்களுக்கும் அதை கொடுங்க. ஏன்னா இந்த பரிசு வந்து அழியவே அழியாது, அது வந்து அழிஞ்சிரும். இந்த அழிவற்ற பரிசானது ஒவ்வொரு பிறப்பிலையும் உங்கள் கூடவே இருக்கும். இப்போது இப்போ உங்களுக்கு கிடைக்க கிடைச்ச இந்த பரிசு வந்து பாபா கொடுத்த இந்த பரிசு வந்து வரக்கூடிய எல்லா பிறவிலையுமே உங்களுக்கு வந்து இந்த பரிசு இருந்துக்கிட்டே இருக்கும்.
உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு ஜென்மத்துலேயும் உங்கள் வாழ்க்கை மிக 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 சிறப்பாக இருக்கும். ரொம்ப குஷியாக எல்லாமே செல்வ வளங்கள்லேருந்து மனசு எல்லாமே ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். அப்போது இந்த பரிசு தானே நம்ம இதை இது நமக்கு கிடச்சிருக்குன்னு இந்த போதையிலே நம்ம இருக்கணும். போதை அதிகமாக இருந்தாலே குஷி அதிகமாக இருக்கும். குஷி அதிகமாக இருக்குது, பேரானந்தம் அதிகமாக இருக்குன்னாலே அப்போது கவலையே நமக்கு இருக்காது. அதுக்காக தான் இந்த பயிற்சியும் பாபாஸ் பண்ண சொல்கிறாங்க. பிராமன்லேருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதா, அந்த சொரூபம் அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து அந்த பயிற்சி நம்ம வந்து பண்ணலாம். பிராமணனாக இருக்கோம், அடுத்தது வந்து ஃபரிஸ்தாவாக ஆகிறோம், ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதா சொரூபம், சத்தியுகத்தில் தேவதையாக நம்ம வந்து இருக்கோம். அப்போது அந்த தெய்வீக குணங்களும் நமக்கு வந்துடும். ஈஸியாக வந்து ரொம்ப லைட்டாக இருப்போம். என்ன நடந்தாலும் இது வந்து ஒரு கனவு உலகம் மாதிரி இருக்கும் நம்ம. ஆனால் ஏன்னா ஏன்னா நம்ம இந்த உலகத்திலே இல்லை. ஸோ அதனால் இந்த பயிற்சிகளை வந்து பாபா வந்து பண்ண சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த பயிற்சிகளை கொடுத்து எங்களை முயற்சி பண்ண வச்சு எங்களுக்கு ஏகப்பட்ட பரிசுகளை கொடுத்துருக்கீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம் சாந்தி.